SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20-6-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி காலை 9:49 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் இரவு 9:43 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:49 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வணிஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பிருகு ரேவதி யோகம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது என்ன பிருகு ரேவதி யோகம்னு சொல்லி பார்த்தோம்னா பிருகுவாசரம் என்று சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளும் ரேவதி நட்சத்திரமும் இணைகின்ற நாளைத்தான் அப்படி பிருகு ரேவதி யோகம் என்கின்ற பெயரிலே கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாளிலே தான தர்மங்களை செய்வதன் மூலமாக நாம் அளப்பரிய நன்மையை அடைய முடியும். இது போக இந்த நாளிலே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் குரு பூஜை என்பதையும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாளானது ஒரு கரிநாளாக அமைந்திருக்கிறது. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:47, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:33, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 1:32, சந்திர உதயம் என்பது இரவு 1:40 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:17 முதல் காலை 5:47 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது பகல் 10:34 முதல் மதியம் 12:10 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 3:22 முதல் மாலை 4:57 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 7:23 முதல் 8:58 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:34 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம் பகல் 10:53 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.